அனைவருக்கும் வணக்கம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் தேசிய மனித உரிமைகள் ஆணையம் பார்த்தோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா மாநில மனித உரிமை ஆணையம் பத்தி பார்க்க போறோம். SHRC State Human Rights Commission. ஓகேங்களா? மாநில மனித உரிமை ஆணைய சட்டம் 1996-ல் கொண்டு வரப்பட்டு அதன்படி தமிழ்நாட்டில் ஏப்ரல் 17, 1997-ல மாநில மனித உரிமை ஆணையம் அமைக்கிறாங்க. இதோடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர், அப்புறம் 2 உறுப்பினர்கள். தலைவர் யாரா இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றத்தில் ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதியா இருக்கணும். ஒரு உறுப்பினர் வந்து உயர்நீதிமன்றத்தில் ஓய்வு பெற்ற நீதிபதி அல்லது மாவட்ட நீதிமன்றத்தில் 7 ஆண்டுகள் பணி அனுபவம் பெற்ற நீதிபதியாக ஒரு உறுப்பினர் இருக்கணும். மற்றொரு உறுப்பினர் பார்த்தீங்கன்னா மனித உரிமைகள் ஆர்வம் கொண்டவராக இருக்கணும். ஓகேங்களா? மனித உரிமைகளில ஆர்வம் கொண்டவராக இருக்கணும். ஸோ இது அது போல பதவிக்காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 ஆண்டுகள் 70 வயது. தேசிய மனித உரிமை ஆணையத்தில் இருக்கிற மாதிரி தான் பதவிக்காலம் வயதும் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நியமனம் பார்த்தீங்கன்னா ஆளுநர் தான் நியமிப்பார். அதுபோல ஆளுநரை நியமிக்க முடியுமா கிடையாது பார்த்தா கிடையாது. தலைவர் மற்றும் உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கும் குழுவும் இருக்கு. அதற்கோட குழுல யாருன்னா இருப்பாங்கன்னா முதல்வர் தான் குழுவோட தலைவர். அடுத்து சட்டப்பேரவை தலைவர், சாரி சட்டப்பேரவை சபாநாயகர், மாநில உள்துறை அமைச்சர், சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவர், சட்ட மேலவையா இருந்தா அதனுடைய தலைவரும் மற்றும் எதிர்க்கட்சி தலைவரும் இதுல மனித இந்த குழு தேர்ந்தெடுக்கப்பட்டு மாநில மனித உரிமை ஆணைய தலைவர்கள் வந்து நியமனம் செய்யறாங்க. அதுபோல உங்களுக்கான கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா மாநில மனித உரிமை தலைவர் உறுப்பினர்களை யார் பதவி நீக்கம் செய்வாங்க அப்படின்றத நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. அதுபோல இவர்களுக்கான பணி என்னவா இருக்குன்னு பாத்தீங்கன்னா தேசிய மனித உரிமை ஆணைய பணிகள் தான். ஆனா இவங்க வந்து மாநிலத்துக்கு உட்பட்டு இந்த பணிகளை வந்து மேற்கொள்வாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Tamilan TNPSC subscribe பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.